ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் நாற்பத்தி நாலாவது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். தனோத்து க்ஷேமம் நஸ்தவ வதன சௌந்தர்யலஹரி. அதாவது இளம் சூரியனை போல ஒளிர்கின்ற உன்னுடைய குங்குமம் அப்பியதுமான அந்த வகுடு எங்களுக்கு க்ஷேமங்களை அளிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கா. இதே தான் அபிராமி பட்டர் வந்து அபிராமி அந்தாதியில் உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கார். அம்பாளுடைய இந்த வகுடு வந்து சீமந்தம்னு சொல்றது. இப்போ இதை பாராயணம் பண்ணத்தால் நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்தா, ஜென்ம குரு நடக்கிறவா இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணலாம். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து சீமந்தம் நடக்கணும்னு வந்து வேண்டின்னு இருக்கிறவா அவள் இந்த ஸ்லோகத்தை வந்து பாராயணம் பண்ணலாம். அதுக்கப்புறம் கணவர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அவருடைய ரோகம் வந்து நிவர்த்தியாகி ஆயுளும் விருத்தி ஆகிறதுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த நாற்பத்தி நாலாவது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை எப்படி பாராயணம் பண்ணலான்னா, தொடர்ந்து இருபத்தி நாலு நாளைக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு தடவை, முடியலையா ரெண்டு மாதம் தொடர்ந்தாப்புல ஒரு நாளைக்கு பன்னெண்டு தடவையாவது தேனை வந்து நிவேத்தியமாக வச்சு பாராயணம் பண்ணிட்டு அதை சம்மந்தப்பட்டவாளுக்கு கொடுக்கும்போது நம்ம சொன்ன அந்த பலனெல்லாம் வந்து அவளுக்கு கூடிய விரைவிலேயே நடக்கும் அப்படிங்கிறது வந்து உறுதியான ஒன்று. அதை சொல்லக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். இதை நீங்கள் பாராயணம் பண்ணி பாருங்க. இன்னொன்று, சௌந்தர்யலஹரின்னு இந்த ஸ்லோகத்துக்கு உண்டான வார்த்தைகள் வந்து இந்த ஸ்லோகத்திலேயே அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஸ்லோகம். நீங்கள் அவசியம் பாராயணம் பண்ணி பாருங்கள்.